ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்துடலாம். ஆல்ரெடி நான் வந்து கூழ் இன்றைக்கி காய்ச்சி குடிக்கலான்னு சொல்லி தான் வடை வாங்குறதுக்காக வெளியில் போனது. ஆனால் வடை வந்து ஒரு வடை தரமாட்டானா, ரெண்டு வடையை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்னி வச்சு ரெண்டு வடை தந்தாப்புல. சரி ஓகே, ரெண்டு வடை வாங்கியாச்சுல, அப்போ ஒரு சாம்பார் பார்சலை தான்னு சொல்லிவிட்டு ஒரு சாம்பார் பார்சலையும் ஓசியில் வாங்கிட்டு நான் இன்றைக்கி வந்து வரகு அரிசியில் பொங்கல் செஞ்சு சாப்பிட்ருக்கேன். இதுதான் என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இன்றைக்கி பசங்க எல்லோரும் எங்கள் உம்மா வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி எனக்கு மட்டும்தான் பிரேக்ஃபாஸ்ட்டு. அதனால் இன்றைக்கி வரகு அரிசியில் சிறுபருப்பு போட்டு அழகாட்டு உங்களுக்கு பொங்கல் செஞ்சு சாம்பார் வச்சு வடை வச்சு சட்னி வச்சு இன்றைக்கி சாப்பிட போகிறேன். சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு நல்ல தூக்கத்தை போட போகிறேன். உங்களுக்கு இந்த பொங்கல் ரெசிபி வேணும்னா என்னுடைய Ajmal Fathima cooking சேனலுக்கு போனீங்கன்னா அதில் இருக்கும். நீங்கள் பார்த்து செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.